Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய முதல் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினாறாம் நாள். கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதி முக்கியமான வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய மூன்றாம் வெள்ளி, அதாவது ஆடியில் வரக்கூடிய நடுவெள்ளி. ஆடியில் வரக்கூடிய நடுவெள்ளியில் பரிகாரம் செய்ய வேண்டியதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆடி நடுவெள்ளியான நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து உங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக்குங்க. ஆடி மாதங்கிறதே ஒரு தெய்வீகமான மாதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆடியுடைய ஸ்பெஷலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து கடகராசியில் வர்றது தான். கடகராசியில் வரும்போது சூரியன் தன்னுடைய பயணம் வந்து தாட்சாண்ய காலமாக ஆரம்பமாவார். அதனால் ஆடி மாதமே வந்து ஒரு ஸ்பெஷல் மாதம் என்பது சொல்லப்படுது. ஆடி ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து ஆடி முடிய வரைக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே ஆடி ஸ்பெஷல் தான். ஆடியில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஆடியில் மூன்றாவதாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி இந்த வெள்ளிக்கிழமை ஆடியிலேயே வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த நாள். ஏன் இந்த நாள் சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லப்படுது, இந்த நாளில் அப்படி என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு பரிகாரம்லாம் பண்ணி பயனும் அடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய கிழமைகள் மிகவும் விசேஷமானவை என்றாலும் ஆடியில் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அதிக சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இயந்திரகாதி ஆகி போன வாழ்க்கையில் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை நாளில் சிறிது நேரம் ஒதுக்கி அம்பிகையை சிவனையை வழிபடுவது உத்தம ஆகும். நாளை தினம் வீட்டில் ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வழிபட்டாலும் சுபிட்சம் பெருகு வாழ்வில் சிறக்கும். அதனால் நாளை நாளை தயவு செய்து யாரும் தவற விட்டுறாதீங்க. ஆடியில் ஒவ்வொரு வெள்ளியுமே சிறப்பு தான். அதில் ஏன் மூன்றாம் வெள்ளி மட்டும் சிறப்பு அப்படிங்கிறது அதிகமாக சொல்கிறேங்கிற காரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது ஆடி மூன்றாம் வெள்ளி ஏன் சிறப்புங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
ஆடி மாதத்தில் தேவர்களுடைய பிரதோஷ காலம் என்று சாஸ்திரத்தில் ஒரு இது கூறப்படுது. மனிதர்களுக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள். அப்படி பார்த்தோமானால் ஆடி மாதம்தான் தேவர்களுடைய மாலை நேரத்தின் தொடக்கம். அதாவது தினப்பிரதோஷ நேரமான மாலையும் இரவு சந்திக்கக்கூடிய நேரமும் இருக்குது. இதில் உச்சி காலமாக கருதப்படக்கூடிய நேரமாக ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. இந்த ஆண்டு ஆடி மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றாம் தேதியாக வருது. அதாவது ஆகஸ்ட் மாதத்தில் முதல் நாள்லேயே நாளை நாள் வருது. இந்த நாள் வந்து நாளை நாள் சிவனுக்குரியதாக அமைந்திருக்கு. அதுக்கப்புறம் நாளை ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா அஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்கு. ஸோ நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பைரவருக்கு உகந்த நாள். ஸோ நாளை தினத்தில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுனால ரொம்பவே தலையெழுத்து நம்ம வாழ்க்கையில் மாறும். ஏன்னா ஆடியுடைய மூன்றாம் வெள்ளி அப்புறம் அஷ்டமி இதெல்லாம் வந்திருக்கிறதுனால ஜோதிடர்கள் நாளை நாளை சக்தி வாய்ந்த நாளாக குறிப்பிடுறாங்க. சரி, அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாளுங்கிறத பார்க்கலாம் வாங்க. வீட்டில் அம்பிகை சிவன் விக்கிரகங்கள் இருந்தால் அதற்கு ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமை நாளை காலை முதல் விரதம் இருந்து மாலையில் விக்கிரகங்களுக்கு பால், பன்னீர், சந்தனம் போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யணும். அப்புறம் விரதம் இருக்க முடியாதவங்க காலையிலே அபிஷேகத்தை செய்யுங்க. அப்போது நம்ம வேண்டுதல் என்னவோ அதை மனதார சொல்லி வழிபாடு செய்யுங்க. வீட்டில் அபிஷேகம் செய்ய முடியாதவங்க அருகில் உள்ள சிவ ஆலயங்களில் சிவனுக்கும் அம்பிகைக்கும் அபிஷேகம் செய்ய பால், பன்னீர், சந்தனம் போன்ற பொருட்களை வாங்கி கொடுத்து நாளை தினத்தை அபிஷேகத்தை வந்து கோவிலில் வந்து தரிசனம் பண்ணுங்க. அதாவது பொருட்கள் வாங்கி கொடுத்து நாளை தினம் அபிஷேகத்தை கோவிலில் தரிசனம் செய்யுங்க. இதன் மூலம் சிவன் மற்றும் அம்பிகையின் அருளை ஒரு சேர வந்து நீங்கள் பெற முடியும். ஆக்சுவலி இது நீங்கள் நாளை நாள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முதல் விஷயம். அப்புறம் நாளை நாளில் தம்பதி சமரோகமாக இருக்கக்கூடிய சிவன் பார்வதியை வழிபாடு செய்யணும். கணவருடைய ஆயுள் பலம் நீடிக்கும். அதனால் குடும்பத்தில் வந்து கண்டிப்பாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க சேர்ந்து நாளை நாள் தரிசனம் பண்ணுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏதேனும் இருந்தால் அவை அனைத்தும் நீங்கி தம்பதியருக்குள் ஒற்றுமை பலப்பட இதை நான் சொல்கிறேன். குடும்பத்தில் வருமானமும் பெருகும். வீட்டில் சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடைபெறும். அதனால் அம்பிகையை வந்து நாளை நாள் வந்து கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. அதாவது அம்பிகையும் சிவனையும் வந்து தம்பதியராக நாளை நாள் தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த அம்பிகையும் சிவபெருமானும் உங்களுக்கு அருள் புரிவாங்க.
ஆக்சுவலி இப்போ ஆடியுடைய மூன்றாவது வெள்ளிக்கிழமை வழிபாடு ஃபஸ்ட்டு அந்த செய்கிறத வந்து உங்களுக்கு சொன்னேன். ரெண்டாவது தம்பதியராக வழிபாடு செய்யணுங்கிறத சொன்னேன். இப்போ மூணாவது ஆடியுடைய வெள்ளிக்கிழமை அம்பிகைக்கு சிவனுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் படையல் வந்து போடணும். நீங்கள் அபிஷேகம் வந்து கோவிலில் செய்தாலும் வீட்டில் படையல் ரெடி பண்ணணும். ஸோ படையலிடக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்கிறேன். படையலிடக்கூடிய முறையை தெரிஞ்சு படையலிட்டுருங்க. வாங்க அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை நாளை நாளில் வீட்டு பூஜையில் சுவாமிக்கு உரிய சிறிய பாத்திரம் வந்து இருந்தால் அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலந்த தண்ணீர் வைத்து அதில் வேப்பிலை மற்றும் பூ இதழ்களை போட்டு அம்பிகையை அவகானம் செய்யுங்க. அம்பிகையை அவகானம் செய்துட்டு அதுக்கப்புறம் தலவா இலையை போடுங்க. அதில் இனிப்பு வந்து வைக்கணும். கலவை சாதங்கள், பழங்கள், துள்ளு மாவு, இளநீர் உள்ளிவிட்டு வந்து வைக்கணும். அதாவது தலவாயிலை போட்டு அதில் பொங்கல் வைங்க. அப்புறம் கலவை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாதங்கள் செய்து அதை வைங்க. கூட பழங்கள் வந்து ஏதாவது வைக்கலாம். வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரி பழங்கள். கண்டிப்பாக மாரியம்மன்கிறதுனால துள்ளு மாவும் நாம் வைக்கணும். துள்ளு மாவு, இளநீர் உள்ளிவிட்டவற்றை வைத்து வழிபாடு செய்யணும். முடிந்தால் அம்மன் கோவிலுக்கு அர்ச்சனைக்கு இந்த நாளில் குங்குமம் வாங்கி கொடுக்கணும். ஒரு கிலோ அரை கிலோ அந்த மாதிரி. ஸோ படையல் போடுறது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் வந்து படையல் போடணும். அப்புறம் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய தினம் என்பதனால ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு. அதற்குரிய ராகு வழிபாடு செய்கிறது சிறந்தது. அதனால் நாளை தினம் கிராம காவல் கோவில்களில் உள்ள பெண் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பானதாக கருதப்படுது. மேலும் குடும்பத்தில் சிறு வயதில் காலமான இளம் பெண்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த இளம் பெண்கள் குழந்தைகளை நினைத்து நாம் நாளை நாள் வந்து கன்னிய பெண் கும்பிடுவது சிறப்பு. இவ்வாறு பெண் தெய்வங்களை நாளை நாள் வழிபடுவதால் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி வந்து பொங்கும். அதனால் நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னதை முறையாக செய்யுங்க. ஏன் முறையாக செய்யணுங்கிற காரணத்தையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஆடி நடுவெள்ளி எந்த அளவுக்கு சிறப்புன்னு. ஸோ நாளை நாளில் நான் சொன்ன அந்த விஷயங்கள்லாம் செய்ய மறக்காதீங்க. இல்லை எதுவுமே என்னால் செய்ய முடியாது, எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க சும்மா வெறும் கோவிலுக்காவது நாளை நாள் போயிட்டு வந்துடுங்க. சும்மா கோவிலில் போய் நின்னாவே உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். மொத்தத்தில் ஆடி வெள்ளிக்கு நாளை நாள் நாம் எங்கேயாவது ஒரு கோவிலில் வந்து ஒரு பத்து நிமிஷமாவது அமைதியாக இருக்கணும். அதுதான் நாளை நாள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ வேறு எதுவும் கூட பெருசாக கிடையாது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை உங்களுக்கு ஷேர் பண்ணது.
நிறைய பேருக்கு ஆடி நடுவெள்ளி பற்றி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வந்து இந்த ஆடி வெள்ளியுடைய சிறப்பை தெரியலைன்னா இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஆடியோடைய வெளியில் இன்னும் நிறைய பரிகாரங்கள்லாம் வந்து செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத அடுத்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.